ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ல ஒருத்தங்க பேன் தொல்லைக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த சப்ஸ்கிரைபருக்காகவும் பேன் தொல்லைக்கு நிரந்தர தீர்வு வேணும்னு தேடி நம்ம வீடியோவை பார்க்க வந்த உங்க எல்லாருக்கும் தான் இந்த டிப். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்கூலுக்கு போற ஒரு கிட் வீட்ல இருந்தாலே போதும், வீட்ல இருக்கக்கூடிய எல்லாருடைய தலையிலையும் பேன் தொல்லை அப்படிங்கிற பிரச்சனை ரொம்பவே அதிகமா இருக்கும். வீக்கெண்ட்ஸ் ஆகட்டும், இல்ல ஏதாவது ஒரு நாள் லீவு கிடைச்சாலே போதும், தலையில இருக்கக்கூடிய பேனை சீவி எடுக்கிறதே ஒரு பெரிய வேலையா வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி பிரச்சனை இருந்ததுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. தலையை சுத்தமா வச்சிட்டு இருந்தாலே இந்த மாதிரி பேன் ஈறு பிரச்சனைகள்லாம் நம்ம தவிர்த்திடலாம். குழந்தைங்களை குறைஞ்சபட்சம் வாரத்துக்கு 2 தடவையாவது தலையில நல்லெண்ணெய் வச்சு குளிப்பாட்டுங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கமாவே வச்சுக்கோங்க. யூஸ்வலாவே வந்து ஹேரை வந்து நல்லா பராமரிச்சுட்டு வந்தாலே இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம தவிர்த்துடலாம் இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாருமே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேங்காயில பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்துல அதை ஊத்தி வச்சோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துல தண்ணி தனியா கிரீம் தனியா பிரிஞ்சிரும். மேல இருக்கக்கூடிய இந்த கிரீமை மட்டும் எடுத்துட்டு தலையில நல்லா தடவி ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டு வாஷ் பண்ணிடலாம். இப்படி பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா ஹேரும் நல்லா க்ரோத் ஆகும், ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே போல பேன் ஈறு பிரச்சனைகள் இருந்தாலும் கிராஜுவலா அதுவும் குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததான் இந்த வீடியோல அதிக அளவு பேன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கான ஒரு சூப்பரான 4 டிப்ஸ் சொல்ல போறேன். இதுல உங்களுக்கு எது வந்து செய்ய ஏதுவா இருக்குமோ, எது ப்ரிப்பரேஷன் ஈஸியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுல ஏதாவது ஒண்ணு நீங்க ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னா, வேப்ப இலையில ஹேர் பேக் பண்றது. ஒரு கைப்பிடி அளவு கொழுந்து வேப்பிலை எடுத்துக்காங்க. இது மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை தலையிலையும் முடியிலையும் ஃபுல்லா தேய்ச்சு ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா சீயக்காய் தூள் இல்லாட்டி ஒரு மைல்டான ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிடலாம். ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குதுங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா, படிகாரத்தூள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த படிகாரத்தூள்ல ஒரு வெதுவெதுப்பான வெந்நீர்ல வந்து கொஞ்சம் போட்டு வைங்க. ஒரு 2-3 கிராம் அளவு படிகாரத்தூள் வந்து போதுமானதா இருக்கும். அந்த வெந்நீர் இருக்கு இல்லையா, அந்த வெந்நீரை நீங்க தலைக்கு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த படிகாரத்தூள் கலந்த வெந்நீரை தலைக்கு ஊத்தி அலசிடுங்க. வேப்ப இலை படிகாரம் இந்த ரெண்டுமே ஆன்டி வைரல் தன்மை கொண்டது. அதனால தலையில இருக்கக்கூடிய அந்த பேனீர்கள்லாம் போறது மட்டும் இல்லாம மறுபடியும் அது வராம பாத்துக்கும். கண்டிப்பா இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேப்ப இலை தேய்ச்சி ஊற வைக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்படி தேய்ச்சி ஊற வைக்கும் போது தலையில எண்ணெய் இல்லாம பாத்துக்கோங்க. ஏன்னா தலையில ஆல்ரெடி எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா வேப்ப இலை நம்ம அரைச்சு பேஸ்ட் மாதிரி போடும்போது தலைக்குள்ள இறங்காது. சோ அதனால தலையில எண்ணெய் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா இந்த வேப்ப இலை ஹேர் பேக்கை நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்ன அப்படிங்கறத பாத்துடலாம். வெற்றிலை இருக்கு இல்லையா, அந்த வெற்றிலையில ஒரு 10 வெற்றிலை அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சு வச்சுக்கோங்க. இந்த அரைச்சு வச்ச பேஸ்ட்டை தலையில தடவிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டதுக்கு அப்புறமா சீயக்காய் அல்லது ஷாம்பு வாஷ் வந்து பண்ணிக்கலாம். தென் ஃபர்ஸ்ட் டிப்ல சொன்ன மாதிரியே ஒரு 2-3 கிராம் அளவு படிகார தூள் இருக்கு இல்லையா, அதை ஒரு வெந்நீர்ல போட்டு வைங்க. அந்த வெதுவெதுப்பான வெந்நீரை கடைசியா நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தலையில ஊத்தி அலசிடுங்க. வேப்ப இலை வந்து சரியா வராது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெற்றிலை பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதுவும் ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். அடுத்த டிப்க்கு போயிடலாம். தேவையான அளவு கடுகு எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு 2 கரண்டி அப்படிங்கிறது நார்மலா எல்லாருக்கும் போதுமானது. அதை கொஞ்சம் அடுப்புல காமிச்சு சூடாக்கிக்கங்க. கை தொடுற அளவுக்கு ஒரு மிதமான சூடு இருந்தா போதும். அந்த எண்ணெயை தலை ஃபுல்லா தடவி ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுட்டு ஷாம்பு வாஷ் இல்லாட்டி ஷியக்கா வச்சு நீங்க தேய்ச்சி குளிச்சிடலாம். இப்படி பண்றதாலையும் பேன் தொல்லை குறைய ஆரம்பிக்கும். கடைசியா நல்லெண்ணெய். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட் தான். தலையில இருக்கக்கூடிய பேனை வந்து சீவி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நல்லெண்ணெய லேசா சூடாக்கிட்டு தலை ஃபுல்லா தேய்ச்சி ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுட்டு பேன் சீப்பால நல்லா வாரி சீவுனீங்கன்னா பேன் எல்லாமே சீப்பு வழியா வெளியில வந்துரும். இந்த டிப் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஒரு கண்கூடா பேன்கள்லாம் வர்றதை பார்க்க முடியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச டிப் தான். இருந்தாலும் கூட இது தெரியாதவங்களுக்கு இது பயன்படும் இல்லையா? குறிப்பா பேன்கள் ஈறுகளை போக்க இந்த வழிமுறைகளை வந்து வாரத்துக்கு ஒரு 2 தடவையாவது தவறாம இதை செஞ்சிருங்க. இதை கன்சிஸ்டன்டா ஒரு 3 வாரம் நீங்க ட்ரை பண்ணிட்டு வந்தாலே பேன் ஈறு தொல்லையில இருந்து முற்றிலுமா நீங்க வந்து விடுபடலாம். சோ கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இல்லைங்க எனக்கு எதுவுமே வேலைக்காக மாட்டேங்கி, ஒரு நல்ல ஒரு ஆயில் சொல்லுங்க, அந்த ஆயில் தேய்ச்சா எனக்கு இருக்கிற பேனெல்லாம் போயிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெடிமேடா கூட ஆன்லைன்ல நிறைய ஆயில் வந்து அவைலபிள் இருக்கு. அதுல எது தி பெஸ்டான ஆயில் உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்றேன். அதுக்கான லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற வழியே இல்லைங்க, என்னால ஹேர் பேக்லாம் போடுறதுக்கு டைம் இல்ல, எனக்கு இருக்கிற ஒரு நாள்ல ஈஸியா தேய்க்கிற மாதிரி ஒரு ஹேர் ஆயில் சொல்லுங்க அப்படிங்கிறவங்க மட்டும் இப்படி பேன் போறதுக்குன்னே இருக்கக்கூடிய ஹேர் ஆயிலை நீங்க பயன்படுத்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வந்து டிப் தேவை அப்படின்னா கூட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்காகவே செப்பரேட்டா ஒரு வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்றேன். மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.